Hi, hello, welcome to Cine Times Babu family. Very good morning. Tirupattur to Ladakh two thousand twenty four cycle லைனில் இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஜம்முவில் தான், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் என்ட்ரி ஆகிட்டோம். Day twenty six, sorry day thirty six, confuse ஆகுது ரைட். ஸோ முப்பத்தி ஆறு நாட்கள், முப்பத்தஞ்சு நாட்கள் கரெக்டாக ஒரு மாதம் முடிஞ்சு அஞ்சு நாள் நம்ம ரைட் பண்ணி இப்போ ஆறாவது நாள் முப்பத்தி ஆறு நாளை வந்து நம்ம ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ Jammu Kashmir, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கரெக்டாக ஜம்மு, சென்ட்ரல் ஜம்மு அண்ட் ஜம்முலேருந்து இப்போது Devi டெம்பிள் இங்கேருந்து ஐம்பத்தாறு kilo. So very famous temple, famous temple சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இங்கே வந்திருந்து எனக்கு தெரிஞ்சு ஆஃப்டர் ஹரியானா பஞ்சாப் வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்ட ஒரு கேள்வி வந்து லடாக் போகிறீங்களான்னு கேட்டாங்க இல்லையா, Devi டெம்பிளுக்கு போகிறீங்களான்னு தான் கேட்டாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸான கோயில். நம்ம ஊரில் ஆல்மோஸ்ட் சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கூகுளில் என்ன கூட சர்ச் பண்ணுங்கள், வைஷ்ணோ Devi டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரொம்ப ஃபேமஸான கோயில் அப்படின்னு சொன்னால் பதினேழு கிலோமீட்டர், லைக் வந்து திருப்பதி மாதிரின்னு வச்சிங்களேன், பதினேழு கிலோமீட்டர் வந்து வாக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு நிறையா ஃபெசிலிட்டி இருக்குது. ஹெலிகாப்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, காரு மேலே ரோப் இருக்குது, வாக்கிங் இருக்குது. ஸோ நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்களும் அதை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். அண்ட் நாம் இப்போ இங்கேருந்து கிளம்புனோம். நைட்டு தூக்கம் இல்லைங்க. நேற்று நல்லா பெடல் பண்ணோம். ஸோ நைட் தூங்கணும்னு நினச்சி டென்ட்டு போட்டு பார்த்துச்சு. இந்த இடத்துல தாங்க, இங்கே தாங்க டென்ட்டு போட்டேன். அது என்னவோ கரெக்டாக பத்து நிமிஷம் கூட ஆகலை, உடனே காற்று பயங்கரமாக இருந்தது, உடனே மழை வந்துடுச்சு. ஸோ மழை வந்தோடனே வேறு வழி இல்லாமல் அங்கே போயிட்டு பம்பானை போயிட்டு எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு அங்கே, ஏன்னா சென்டரில் வந்து மழை வராது அங்கே. ஸோ அதனால் அங்கேயே உக்காந்த வாக்கிலேயே படுத்து நின்றுட்டு இப்போ ரெடியாகி கிளம்புறோம். ஸோ கீப் சப்போர்ட். வாங்க கோயிலுக்கு போவோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கோயில் வந்து ரொம்ப பதினேழு கிலோமீட்டருன்றதுனால எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் திருப்பதி கோயில், வடை திருப்பதி அப்படின்ற மாதிரி சொல்கிற மா சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திருப்பதி கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப தூரம் நடக்கணும். ஸோ இதுக்கான நம்ம ப்ரிப்பரேஷன் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே பார்க்கலாம். ஓகே, வாங்க வாங்க போவோம். பெடல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் இந்த வியூ பாருங்களேன். ஆக்சுவலி இங்கே ஒரு ரிவரு, அப்படியே அந்த மலை மலை. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடும் வந்து ரோடு பிரியுது. இப்போ நம்ம எதெல்லாம் போக போகிறோம்னு கூகுள் மேப்பில் பார்த்தா தான் தெரியும். ரைட்டுனா அவ்வளோதாங்க, நான் என்ன சொல்கிறதுனே தெரில. நம்ம ஏலகிரி மலை மாதிரி தான் மேலே ஏறுறதா இருக்குது. பற்றி உங்களுக்கு லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். பட் சென்ட்ரலில் ரிவர் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த சைடும் தண்ணி நல்லா ஓரளவுக்கு இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டே பேசுவோம். ஹாய்ஸ், நாம் போக வேண்டிய டெஸ்டினேஷன் இதுதான் வந்துருச்சு. லேக் எழுநூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர், கார்கில் நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது. பா வேறு லெவலில். கட்ரா முப்பத்தேழு கிலோமீட்டர், உதம்பூர் ஐம்பத்தேழு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய லாங் ரைடு வந்து எதாக இருக்குன்னா லேக் தான். ஸோ அதுதான் சொல்கிறாங்க, லேக் செவன் டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம கரெக்டாக தான் போகிறோம். வாங்க போவோம், போய்க்கொண்டே இருப்போம்.
ஹாய், ஆக்சுவலி நம்ம வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்னு சொன்னால் ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் மலைப்பகுதியில். ஆக்சுவலி இந்த வியூஸ் பாருங்கள், மவுண்டன் பாருங்களேன். இதெல்லாம் தாண்டி தாங்க வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து தான் இப்போது ஒரு பிடிச்சமான விஷயம், ரொம்ப வெயிட் பண்ண விஷயம். Like Delhi to Manali, Manali to Ladakh போகும்போது என்ன ஆகும்னா நம்ம நிறைய டனல் பார்க்கலாம். டனல் கூட ரைட் பண்ணுறது செம்மையாக இருக்கும். அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். அது வைப் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு ஃபீல் வேணும், அதுக்கு நம்ம மனசு அந்த மாதிரி இருக்கணும். அந்த காரில் உக்காந்து டனலில், கார் பைக் எதுவாக இருந்தாலும் சரி, டனலில் போகிறதுன்றது செம்ம வைப்பு. இப்போ அந்த டனல் உள்ளே தான் போக போகிறோம். உங்கள் ஃப்ரண்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா மலையில், அதுதான் டனல். அந்த டனல் தான் எவ்வளோ தொலை போக போகுதுன்னு தெரில. இன்னும் நம்ம கிட்ட போயிட்டு அதுல என்ட்ரி பார்ப்போம். ஓகே, சரி வாங்க போயிட்டே பார்ப்போம். தான் இந்த டனலோட மீட்ரு, ஐ மீன் லென்த் எவ்வளோனா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ், அவ்வளோதான். ஸோ இங்கே முன்னாடியே போட்டிருக்காங்க. இதில் வந்து மெயினாக வந்து லைட்டு போடலாம், பட் ஹாரன் அடிக்கக்கூடாது. எல்லா டனல்லையும் இதுதான் ரூல்ஸ். டனல் உள்ள லைட்டு போடணும், பட் வந்து ஹாரன் அடிக்கக்கூடாது. ஸோ இது five point five three meters தான் அந்த லென்த்து. இது ஒரு சாம்பிள் தான். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, உலகத்திலேன்னு தெரில, இந்தியாவிலே மிகப்பெரிய டனல்னால் அது அட்டல் டனல் தான், லேக் போகிறது. அந்த டனலுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரில. எப்படி இருக்குது பாருங்களேன், சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதான் டனல், வேறு லெவலில் இருக்கும். இதிலே வண்டிங்க போகலாம். ஆனால் ஹார்ன் அடித்தா அஃபெக்ட் ஆகிறது நாம் தான். பயங்கர எக்கோ சிஸ்டம் இருக்கும் இது உள்ள. இது என்ட்ரி, இது அவுட். இப்போ புரியுதுங்களா எதுக்கு வந்து ஹார்ன் அடிக்கக்கூடாதுன்னு? பயங்கர எக்கோ சிஸ்டம் இது உள்ள. இப்போ தான் ஒரு டனல் முடிஞ்சது. ஆக்சுவலி இது அடுத்த மலை. ஸோ இது சுற்றிலும் மலை தான், ஃபுல்லாக மலை பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு டனல். இதுலேயும் ஒரு இது எத்தனை மீட்டருன்னு தெரில. ஆக்சுவலி இங்கேயும் ஒரு டனல் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஸோ இப்போது நம்ம நிறைய டனல், ஐ மீன் சின்ன சின்ன டனலாக இருந்தாலையும் ஆ ஓகே, இதுவும் வந்து ஃபைவ் மீட்டர்ஸ் தான் நினைக்கிறேன். அது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், இது ஃபைவ் மீட்டர்ஸ் டனல். அட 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 அட, இப்போதாங்க ஒரு டனல் முடிஞ்சது, உடனே இன்னொரு டனல் ஆரம்பிங்க. அடா என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. டனல் சீரியஸ்னே போடலாம் போல இருக்குது. அங்கே பார்த்தீங்களா குதிரை, ஆடு. சப்போஸ் அவரால் நடக்க முடியலன்னா குதிரையில் போய் மேய்ப்பார் போடுது. ஆடுக்கெல்லாம் பார்த்தீங்க வேறு லெவலில் இருக்கா. இங்கே ஒரு டனல். அடா அடா அடா, டனல்னே ஒரு சீரியஸ் போட்டுடலாம் போலக்குதா. ஸோ Devi டெம்பிள் போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, எல்லாத்தையும் கடந்து தான் போகணும் போலக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா five point five three meters இதுவும் பார்த்தீங்களா.
காலையில் நம்ம பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆகுது. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் நான் பெடல் பண்ணியிருக்கேன். எவ்வளோ மவுண்டன்ஸை கிராஸ் பண்ணி வந்திருக்கோன்னு அப்போ யோசிச்சு பாருங்கள். ஒரு கிலோ சாரி ஒரு மணி நேரத்துக்கு நாலு கிலோமீட்ரு அஞ்சு கிலோமீட்ரு அவ்வளோதான் பெடல் பண்ண முடியுது. இப்போ எங்கே போகணும் தெரியுங்களா? அங்கே தெரியுது பாருங்கள், அதுதாங்க Devi டெம்பிள், வைஷ்ணவி கோயில் Devi டெம்பிள் அதுதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கு பதினாலு கிலோமீட்டருக்கு ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து போகிறதுக்கு பதினாலு ப்ளஸ் கீழேருந்து மேலே ஏறத்துக்கு பதினேழு கிலோமீட்டருக்கு. முடியல, வாங்க போவோம். தேவியை பார்க்குறதுனா சும்மாவா? வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கட்ராவுடைய செக்கப் என்ட்ரி இதுதான். ஸோ உள்ளே நீங்கள் மலையெல்லாம் கடந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு மேலே, ஸோ அதெல்லாம் கடந்து வந்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஃபுல் செக்கப் அண்ட் வந்துட்டு என்ட்ரி டிக்கெட்டு எல்லாமே இங்கே தான் வாங்கணும். இங்கே வாங்கிட்டு தான் நீங்கள் இந்த ரோடில் போகணும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம மழை. இங்கே மழை எப்போ பெய்யுதுன்னே சொல்ல முடியலங்க. திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது, ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம வண்டி இங்கே நிறுத்திட்டோம். உடனே இங்கே ஒரு கடை இருக்குது. ஆக்சுவலி இங்கே எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே போகலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டரை கிலோமீட்டர் தான் மேலே, ரெண்டரை கிலோமீட்டர் தான். ஸோ அந்த ரெண்டரை கிலோமீட்டர் இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம போயிட்டு டார்மெண்ட் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம். இது திரும்ப கீழே இறங்குற வழியும் இதுதான் நம்ம போகணும். ஸோ வாங்க போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்காங்க அப்படியே சாப்பிடணும். இன்னும் மதிய சாப்பாடு சாப்பிட்ல. இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே ருசிச்சு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். காய்ஸ், நம்ம ஃபைனலாக Devi டெம்பிளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கோம். ஆக்சுவலி இந்த மலை தான் உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. ஆக்சுவலி பாருங்கள், இதை கிராஸ் பண்ணி தாங்க மேலே போகணும் உச்சிக்கு. So Vaishno Devi temple in Kashmir அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். So most favourite and most famous கோயிலுங்க இது. செம்ம ரஷ்ஷு. ஆனால் இங்கே நம்ம ஏரியாவில் எவ்வளோ எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, பட் ரொம்ப ஃபேமஸ் கோயிலுங்க. ஸோ எல்லாம் மவுண்டன் மேலே தான் இருக்குது. ஆக்சுவலி இது பதினேழு கிலோமீட்டர் இந்த ஹைட்டு. ஸோ அதனால் நம்ம எப்படி கடக்க போகிறோன்னு ஒரு பீதியாகவும் இருக்குது. வாங்க, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, வாங்க இன்னும் அது போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, ரூம் எடுக்கணும். வாங்க போய் போய் போவோம்.
ஹாய் காய்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நம்ம Devi டெம்பிளுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டார்மெண்ட் எடுத்திருக்கேன். டார்மெண்ட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ ஒரு பெட்டுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஃபஸ்ட்டு ஒரு டார்மெண்ட்ரி போயிருந்தேன், அதுதான் நான் வந்து பிளான் பண்ணின்னு வந்தது. பட் அது வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அது ஃபுல்லானதுனால ரொம்ப ரொம்ப க மன உளைச்சலுக்கு ஆகிடுச்சு. என்னடா இது டார்மெண்ட்ரி கிடக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னா பதினேழு கிலோமீட்டர் யாத்திரை, ஐ மீன் நடந்து போகிறது வந்து ரொம்ப பதினேழு கிலோமீட்டர். ஸோ அதனால் நம்ம பெடல் பண்ணதே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நாற்பத்தொன்று தான். பட் அதே ரொம்ப முடியல. ஸோ அதனால் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதனால் பட்ஜெட் ரைடுனால ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப காஸ்ட், மூணாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் டிபெண்ட்ஸ் ஆன் the room. எல்லாம் ஏமாத்துற வேலையும் நிறையா நடக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டார்மெண்ட்டு இன்னொரு டார்மெண்ட்டி அவங்களே சொன்னாங்க, சைக்கிளிஸ்ட்டாக சென்னையிலேருந்து சைக்கிளில் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொன்னப்போ அப்புறமா அவங்க சொன்னாங்க, இந்த பக்கம் ஒன்று இருக்குது அங்கே போங்கன்னா. ரொம்ப க்ளீனாக நீட். ஆனால் இங்கே காமிக்க முடியாது. என்ன ஒரு விஷயம்னா இங்கே எல்லாருமே இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் நம்ம காமிக்க முடியாது. ஸோ நம்ம பெட்டை மட்டும் தான் நம்ம காமிக்க முடியும். அங்கே அரௌண்ட் பெட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது நூற்றம்பது பெட்டு கிட்ட இருக்குது. ஸோ என்னுடைய பெட் வந்து ஒன்பதாவது நம்பர். ஸோ நைஸ், நல்லா ஹாப்பி, நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக என்ன பண்ணலான் இருக்கேன், இப்போ வெளியே போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து எல்லாத்துலேயும் சார்ஜ் போட்டு ஃபுல் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து நம்ம டே Devi டெம்பிளுக்கு போகிறோம், பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஓகே, ஸோ வாங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ஃபுல் சார்ஜ் போட்டுட்டு அதுக்கு வெளியே போய் ஃபுட்டு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சாப்பாடு தானே முக்கியம். ஓகே, வாங்க போவோம்.
ஃபைனலாக நம்ம வந்து ரூம்லேருந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ சாப்பிட கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக குளிச்சுட்டு அண்ட் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு ஜாக்கெட் வாங்க வேண்டியது இருக்குது அண்ட் டிஷர்ட்டாக இங்கே செட் ஆச்சுன்னா ஓகே, இல்லைனா நம்ம காஷ்மீரில் பார்க்கலாம். ஓகே, ஸோ வாங்க இன்றைக்கி எதனா ஃபுட்டு தேடுவோம். ஃபஸ்ட்டு தேடி தேடி ஃபுட்டு சாப்பிடுவோம், அதுக்காக தான். சரி வாங்க போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு.
காய்ஸ், நாளைக்கு போக போகிற டெம்பிள் இந்த மலை தான். ஸோ இப்போ வந்து இந்த வியூ தெரியுது இல்லையா, இது இன்னும் கொஞ்சம் இருட்டட்டும், அதோடைய லைட்டிங்ஸில் உங்களுக்கு அந்த வே தெரியும். அந்த ஒரு காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நான் போயிட்டு சாப்பிட்டு வரும்போது அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஸோ பியூட்டிஃபுல் லைட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி வாங்க சாப்பிட்டு வருவோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.
எனக்கு இடம் கிடையாது.
இப்போ வந்து நம்ம வந்து ஹோட்டலில் வந்திருக்கோம். ஆக்சுவலி இப்போ வந்து masala dosa and chutney and வந்து சாம்பார் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடு நிறுத்தக்கூடாது இல்லையா, அதனால் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறோம். இது ரெண்டுத்தையும் சாப்பிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ரூமுக்கு கிளம்புறோம்.
ஹாய் கைஸ், ஃபைனலாக வந்து சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ தோசை அண்ட் வந்து ஃப்ரைட் ரைஸ். ரொம்ப நாள் கழிச்சு தோசை. ஆல்மோஸ்ட் ஆக்ராவில் வந்து நம்ம தோசை, மசால் தோசை, அங்கே ப்ளைன் தோசை, இட்லிலாம் சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே தான் so masala dosa and fried rice. என்ன ப்ரோ திடீர்னு ரெண்டு பிளேட்டு அப்படின்னு இல்லை, சாப்பாடை பார்த்து பல நாள் ஆச்சு, டெய்லியும் சப்பாத்தி தான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால வந்து சரி பார்த்ததும் பாஞ்சிட்டான்டா அப்படின்ற மாதிரி பார்த்ததும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால தான் ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து ரூமுக்கு சாரி டார்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. டார்மெண்ட்டு செம சைலண்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து எனக்கு ஒரு ஃபீல் வந்து என்னென்னா, இது ஹாஸ்பிட்டல் ஃபீலாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்டெல்லாம் ஒயிட் கலர் கிளாத்தில் இருக்கும். ஸோ ஹாஸ்பிட்டல் ஃபீலாகவும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறது நல்லா இருக்கும். அண்ட் இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறது கிடையாது, நாளைக்கு காலையில் தான் எடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா Ten A M to ten A M check in check out வந்து டென் ஏஎம் தான். ஸோ அதனால் நீங்கள் எப்போ என்ட்ரி கொடுத்தாலும் டென் ஏஎம் தான் செக்இன். ஸோ அதனால் வந்து நான் காலையில் டென் ஏஎம் செக் அவுட் பண்ணிவிட்டு ரீசெக்இன் பண்ணிட்டு தான் நான் வந்து கோயிலுக்கு போய் ஆகணும். ஸோ வேறு வழி கிடையாது, இதுதான் சுச்சுவேஷன். ஸோ அதுதான் ஒரு மேட்ரு. நான் என்ன பிளான் பண்ணேன், காலையில் அஞ்சு மணிக்கு நான் கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். பட் இப்போ கீழே போட்டு அந்த ஹிந்தியில் புரிய வைக்கவும் முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் காலையில் செக் அவுட் பண்ணிவிட்டு இந்த லக்கேஜெல்லாம் எடுத்து திருப்பியும் ரீசெக்இன் பண்ணிவிட்டு அகைன் நான் வந்து கோயிலுக்கு காலையில் பத்து மணிக்கு போகணும். மேலே யார் படுத்துருக்கான்னு தெரியல, ஒரே ஆட்டமாக. இந்த டார்மெண்ட்டில் தான் பிரச்சனை. ஸோ மேலே படுத்துருவங்க ஆடினாங்கன்னா கீழே கட்டில் ஆடும். இதெல்லாம் சகிச்சு தான் ஆகணும். So keep support Cine Times. Almost நாளைக்கு வந்து ஃபுல்லாக தேவி டெம்பிளில் என்ன இருக்குது ஏது இருக்குது நம்ம ஃபுல் வீடியோ பார்த்துடலாம். ஸோ இதோ நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ நாளைக்கு சாயந்தரம் ஆறரை மணிக்கு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Time Babu and bye bye, see you and take care.